வினாயெண் 1. தாய் ஆழங்காண முடியாத அன்புக்கடல், அக்கடலில் விளைந்த வலம்புரி முத்தே தாலாட்டு என்றவர். விடை ஆறு அழகப்பன். வினாயெண் 2. கிராமங்கள் நல்ல பெண்களைப் போன்றவர்கள் என்று கூறியவர். விடை தாகூர். வினாயெண் 3. கதைப்பாடலை உடுக்கடி பாடல்கள் என்று அழைக்கும் மாவட்டம். விடை கோவை. வினாயெண் 4. கதைப்பாடல்கள் வீர காவியங்கள் என்றவர். விடை நா. வானமாமலை. வினாயெண் 5. எந்த மாவட்டத்தினர் சில அம்மனுக்கு பால்குடம் எடுத்தலை மதுவெடுத்தல் என்று குறிப்பிடுகின்றனர்? விடை ராமநாதபுரம். வினாயெண் 6. தாலாட்டு என்ற சொல்லாட்சி காணப்படும் சங்க இலக்கியம். விடை பரிபாடல். வினாயெண் 7. கணியன் ஆட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை மகுடாட்டம். வினாயெண் 8. வில்லுப்பாட்டின் தாயகம். விடை நெல்லை. வினாயெண் 9. தஞ்சாவூரில் எதனைக் கொண்டு அழகான பந்தல் அமைக்கின்றனர்? விடை தென்னங்கீற்று. வினாயெண் 10. தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசுதான் தாலாட்டு என்றவர். விடை தமிழண்ணல். நன்றி, வணக்கம்.